அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக. பாம்பாட்டி சித்தரே நமோ நமக. ஒரு முறை விஸ்வாமித்ர ஆசி கொடுப்போ துரி அதீதம்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தினார். அந்த துரி அதீதம் வந்து இப்போது சிவபெருமான் கோனும் ஒரு கோவிலில் வந்து உரையாடுறப்போ துரி அதீதம் அப்படின்றாரு. அது துரி அதீதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
எளிமையாக கூற வேண்டுமென்றால் துரி அதீதம் என்பது ஏதும் பெரிய நிலை அல்ல. சகசாரம் சக்கரம், பின்பு அதற்கு மேல் துரியம், பின்பு அதிலிருந்து நான் சொல்வது நமது தலை மண்டலத்திற்கு மேல் ஒவ்வொரு அங்கலமாக மேலே சென்றால் துரியம், துரி அதீதம், கடை நிலை துரி அதீதம், துரி அதீத நிலை சென்றால் சிவமாக மாறிவிடலாம் என்பதே அந்நிலை. வேறேதும் பெரும் நிலை அல்ல. சாதாரணமாக ஏதும் இல்லாமல் சரணாகதி அடைந்தால் துரி அதீதம் உன் கைவசம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமோ நமக. ஓம் பாம்பாட்டி சித்தரே நமக. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. அப்பா, என்னோட ஞான கேள்வி வந்து பிறப்பு, அதை வந்து பிறவிகள் இருக்குன்ட்டு சித்தர்கள் ஊர்ஜிதமாக சொல்கிறாங்க. மறுபிறப்பு, போன பிறவியில் என்ன பண்ணமோ அதுதான் மறுபிறப்புன்ட்டு. இந்த பூமியிலே வந்து பார்த்திங்கன்னா ஞான பூமி, நம்ம வாழ்கிற பாரத கண்டம் வந்து ஞான பூமி. இங்கே சித்தர்களும் இங்கே மட்டும்தான் வந்து உயர் ஆன்மீகத்தை கற்றுக்குறோம், சிவத்தை உணர்கிறோம். அதை வந்து மரணமில்லா பெருவாழ்வு கூட நம்ம இங்கே சாத்தியப்படுத்துகிறோம். இதே பூமியில் வந்து பாவ பூமியும் இருக்குது. சிரியா போன்ற சில நாடுகளில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அதே போக பூமியும் இருக்குது. வெறும் போகத்தை மட்டும் அனுபவிச்சுக்கிட்டு உலகத்தில் இருக்கிற அத்தனை செல்வங்களும் அனுபவிக்கிற நாடுகளும் இருக்குது. யுத்த பூமியும் இருக்குது, இயற்கை சீற்றங்களான பூமியும் இருக்குது. ஒரு மனிதன் இங்கே தான் பிறப்பெடுக்கணுன்றது, இப்போ நாங்களாம் இங்கே பிறப்பெடுத்திருக்கோம். அதே மனிதர்கள், ஒரு சில மனிதர்கள் வந்து இதே பூமியில் ஒரு பஞ்சமான ஒரு நாடுலையும் பிறந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க போன பிறவியில் வந்து ஏதாவது தவறு செஞ்சுருப்பாங்களா? அப்படி ஏதாச்சும் இருந்தால் இப்போ இந்த இந்த பூமியிலே வந்து ஒரு அரசாங்கமே நடத்துகிற அளவுக்கு கூட ஒரு தனி மனிதன் வந்து மக்களை சுரண்டி காசு வச்சுருக்காங்க. இப்போ அவர்களுக்கெல்லாம் அடுத்த பிறவியில் வந்து அந்த சோக பூமியிலையும் யுத்த பூமியிலையும் பிறவி கொடுக்கப்படுமா?
அப்படிலாம் கணக்கு இருக்கா? அப்படி ஏதாவது கணக்கு இருந்தால் ஏதாச்சும் எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா? இது வந்து வினைகளை விளக்கணுன்ற கேட்கல, இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். தப்பு பண்ணால் அடுத்த பிறவிகள் இப்படியும் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு விளக்கம் எல்லாருக்கும் தெரியணுன்ற ஒரு நோக்கத்தோசம் கேட்குறேன். ஏதாச்சும் ஒரு எடுத்துக்காட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரோட எடுத்துக்காட்டோட சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல வேணாம், அது சூட்சமனாலும் பரவாயில்ல. உங்கள் பாதத்தில் இந்த கேள்வியை வச்சு இந்த பூமியில் பிறப்பு நமக்கு என்னென்ன அமைதின்றது எல்லாமே தன்னோட வினைகளை பொறுத்து தான் எனக்கு புரியுது. ஆனாலும் எல்லாரும் வந்து இதை தெரிஞ்சுக்கணும். இந்த பாரத பூமியில், சித்தர்கள் பூமியில், சிவமண்ணில் பிறந்ததே ஒரு பெரிய புண்ணியம்தான். அதையே தெரியாமல் வந்து ஆன்மீகனாலே அமைதி தான். அந்த அமைதியை கொஞ்சம் கூட கடைப்பிடிக்காமல் சந்தேக சலனத்துக்குள்ளே சென்று சித்தர்களே வந்து பேசினாலும் அதை அலட்சியப்படுத்தி அந்த பிறவி பயனை வந்து அடையாமல் மானிட பதர்களாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் விளக்கி எங்களுக்கு சொல்லுங்கப்பா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமோ நமக.
நீர் வினவிய வினாவிற்கு எளிதாக கூறுகிறேன். நீ பிறந்திருப்பது புண்ணிய பூமி. நீ முன் பிறவியிலே செய்த புண்ணியத்தின் காரணத்தினால் புண்ணிய பூமியிலே பிறந்தாய். தாங்கிய சிறு சிறு வினை நிலைகளால் கஷ்டங்களை பகிர்ந்தாய், அடைந்தாய். இதைப்போல் செய்த புண்ணிய நிலைகள் குறைவாகவும் வினை நிலைகள் அபரீதமாக இருப்பவர்கள் நீ கூறிய அந்நாட்டிலே பிறப்பெடுப்பார்கள். புரிந்ததா? அதற் அதற்குத்தான் சொல்கிறோம், இந்நிலைகளிலே வந்து பிறந்த உடனாவது அனைத்து நல்ல காரியங்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் சிவமாக பாவித்து அனைத்திற்கும் ஒன்றே உயிர் என்ற நிலையிலே அவை அவை உடலாக அல்லாது ஆன்மாவாக பாருங்கள். ஆன்மாக்களுக்கே வலி அதிகம் என்று நாங்கள் எல்லாம் உரைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்நிலைகளை பொறுத்தே அவரவர் பிறப்பெடுக்கும் இடங்களும் மாறுபடுகின்றன. அதைப்போல் நீ கூறும் மற்றொரு கூற்றுக்கும் வருகிறேன். எவரோ ஒருவர் சுரண்டி நிற்கிறார்கள் என்று சொல்கிறாய் அல்லவா? அவர்களின் வினையே அவர்களை சுரண்டி நிற்க வைத்திருக்கிறது. போன ஜென்மத்திலே சுமந்த வினை நிலைகள் அகலாமல் இருப்பதினால் இன்று இன்னும் மூட்டைகளின் மீது மீது மூட்டைகளை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கப்பல் எப்பொழுது முழுகும்?
பாரம் அதிகமாகின்ற பொழுது மூழ்கும்.
எப்பொழுது பாரம் அதிகமாகும்?
தேவை.
சுமை சுமை வினை சுமை ஏற ஏற பாரம் அதிகமாகும்,
அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? சுரண்டும் இடத்தில் இறக்க இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு துன்பம் தர வேண்டும். அனைத்தையும் சுரண்டி தன் தலையிலேயே வைக்க வேண்டும். தலையில் வைத்தால் என்னாகும்?
தலைகணம் ஏறும்,
அப்புறம் என்னாகும்?
அவனே அழிவான்.
அவ்வளவுதான். நீயே விடை கூறிவிட்டாய். வேறு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிறதா?
இல்லை சாமி, இது
அவன் அவன் தலையில் வைத்துக் கொள்வது என்பது இதுதான். ஏதோ இன்று நன்றாக இருக்கிறான் என்பதல்ல, நன்றாக இருப்பதிலேயும் இரண்டு பாகங்கள், இரண்டு பகுதிகள் உள்ளது. மற்றவர்களை சுரண்டி நன்றாக இருப்பவர்கள் நன்றாக பணி செய்து மேல்மட்டத்திலே வந்து தன்னால் இயன்றதை பகிர்ந்து மற்ற ஆன்மாக்களுக்கு உணவளித்து நன்றாக இருப்பவர்கள். இந்த பார நிலையானது பாரத்தை போல, சுமையை போல உள்ளே மூழ்கடித்து விடும். அந்த புண்ணிய நிலையானது கப்பலை போல எவ்வளவு வைத்தாலும் மிதந்து கொண்டேதான் இருக்கும், பாற்கடலின் உள்ளே செல்லாது. புரிகிறதா? இந்நிலையிலே என் நிலையை செய்ய வேண்டும் என்பது ஆன்மாவாக பிறப்பெடுக்கும் பொழுது சிவபெருமான் அனைவருக்கும் ஒரே எண்ணங்களை தான் பகிர்கிறார், ஒரே எண்ண அலைகளைத்தான் தருகிறார், ஒரே எண்ண ஓட்டங்களைத்தான் கொடுக்கிறார். நாம் காணும் காட்சிகளும் அவரவரை அவரவர் மேல் கொண்ட பொறாமைகளுமே நம்மளை ஆன்மாக்கள், மனித ஆன்மாக்களிலிருந்து மிருகங்களாக மாற்றுகிறது. மிருகங்கள் என்று கூறினால் அதற்கு ஒரு தன்மை ஒன்று தன்மை உள்ளது, அதற்கு ஒரு நீதி உள்ளது, அதனுள்ளே நாம் செல்லவில்லை. மனிதர்களாக பிறப்பெடுத்து மனிதர்களையே வஞ்சிக்கும் விதம் இருக்கிறதல்லவா, அதுவே பெரும் பாவம். அதனால் புண்ணியம் செய்து நல்நிலையை அடைந்தால் கப்பலாகவும், புண்ணியம் செய்யாமல் மேல்நிலையை நீ சொல்லும் நிலை செல்வத்தை மட்டும் சேர்த்தால் பாரமாகவும் திகழ்ந்து மூழ்கி போவதற்கும் மிதப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தையே அடைவாய் என்று கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.